வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நான் லாஸ்ட் 2 வீக்காக வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தேன். ஸோ வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ண முடியல லாஸ்ட் வீக் எனக்கு. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ எடுத்து பார்க்கும்போது மார்க்கெட்டு வந்து அடி அடின்னு அடிச்சு வெளுத்துருக்காங்க, பயங்கர ரெட்ல இருக்குது. நிறைய வீடியோஸ் நான் நிறைய நானும் கேட்சப் பண்ணணும். பட் ஓவராலாக நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண என்னன்னா, நிறைய பேர் வந்து பேனிக் ஆகி நிறைய வீடியோஸ் வந்து நான் இது இப்போ வந்து நான் SIPயை ஸ்டாப் பண்ணவா, என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணவா, இல்லை ஹோல்ட் பண்ணவா, இல்லை எக்ஸிட் பண்ணவான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோ டீட்டெயிலாக பார்ப்போம். நானும் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. வாங்க. ஸோ இந்த வீடியோ இப்போ பார்க்கும்போது இப்போ நான் சொல்ல போகிறது என்னன்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஒன், ஓகேங்களா? உங்களோட ஹோப்பை வந்து விட்டுறக்கூடாது முதல்ல, ஓகேங்களா? இந்த வீடியோ இந்த டேட்டா என்னன்னா, நான் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட், அதாவது ஒரு ஹைபிரிட் ஃபண்ட், ஓகே, ஹைபிரிட் ஃபண்டை எடுத்து அதோட NAV நான் எடுத்து 2016லேருந்து ஜனவரிலேருந்து நான் டேட்டா எடுத்து ஒவ்வொரு மாசமும் ஃபர்ஸ்ட் டே நான் வந்து ஒரு 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா எப்படி இருக்கும்னு சொல்லி நான் டேட்டா கேப்சர் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட் சினாரியோ உங்களுக்கு காட்டுறேன், நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சார்ட்ல பாத்தீங்கன்னா இது வந்து 1ஆம் தேதி அப்போ வந்து NAV இது அந்த சமயத்தில் நான் 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா 21 யூனிட் வாங்கியிருப்பேன் நான். ஸோ அப்போதைக்கு உள்ள என்னோட வேல்யூ, அப்போ உள்ள நிஃப்டியோட லெவல். இந்த மாதிரி பிப்ரவரி மாதம் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா அப்போ வந்து NAV வந்து 411. ஸோ என்னோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்போ 20,000 இருக்கும். என்னோட வேல்யூ வந்து டோட்டல் வேல்யூ வந்து அப்போ வந்து 18,920 20,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்போயே எனக்கு செகண்ட் மாசமே எனக்கு லாஸ், சரிங்களா? அப்போட நிஃப்டி வந்து கம்மியா இருக்கு, நிஃப்டி லெவல் கம்மியா இருக்கு. அந்த மாதிரி நான் ஒவ்வொரு மாசமா நான் டேட்டா போட்டு இப்போ ஜனவரி 2025 வரைக்கும் நான் போட்டிருக்கேன், சரிங்களா? அப்போ வரைக்கும் உள்ள டேட்டா கேப்சர் பண்ணிருக்கேன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சார்ட், இந்த இடத்துல ஒரு நான் சார்ட் காட்டுறேன். இந்த சார்ட் பாத்தீங்கன்னா இது என்ன சொல்லுதுன்னா, இந்த கிரீன் லைன் வந்து நான் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ என்னோட இன்வெஸ்டட் வேல்யூ இது. ஸோ அதனால லீனியர் மாசம் மாசம் 10,000 ரூபாய் போட்டு வந்தேன்னா என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே லீனியரா போயிட்டு இருக்கு. இந்த பர்பிள் லைன் வந்து கரண்ட் வேல்யூ, என்னோட இன்வெஸ்டட் அமௌண்ட் இப்போ எவ்வளவு இருக்குன்ற வேல்யூ. இது வந்து ஆரஞ்சு வந்து நிஃப்டியோட வேல்யூ. இப்போ பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த பர்பிள் லைன் வந்து ஆல்மோஸ்ட் 2016ல இருந்து இது இந்த இது பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லைக் பிப்ரவரி 2017, ஒரு வருஷம், சரிங்களா? ஒரு வருஷம் கழிச்சு தான் கொஞ்சம் இந்த பர்பிள் லைன் வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் போர்ட்ஃபோலியோ வந்து பாசிட்டிவ்ல வர ஆரம்பிச்சிருக்கு, சரிங்களா? ஆல்மோஸ்ட் ஒரு வருஷம் இன்வெஸ்ட் பண்ணது அந்த இடத்துலயே தான் இருந்திருக்கு, பெருசாலாம் ப்ராஃபிட் இல்லை. அப்படியே பாருங்க, ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. பட் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கோவிட் டைம்ல வந்து சம அடி, இது நிஃப்டி விழுந்திருக்கு பாத்தீங்களா? அப்ப என்னோட போர்ட்ஃபோலியோவும் விழுந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல என்னோட போர்ட்ஃபோலியோ நெகட்டிவ், ஓகேங்களா? ஆனா திரும்ப ரெக்கவர் ஆகி என்னோட போர்ட்ஃபோலியோ இப்போ வேல்யூ வந்து எவ்வளவு தூரத்துல இருக்கு பாத்தீங்களா? செம்மையா போச்சுங்களா? இது வந்து என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ, இது வந்து நிஃப்டியோட. இப்போ நான் இன்னொன்னு காட்டுறேன். அதாவது நார்மலா இப்போ நம்ம SIP கால்குலேட்டர்லாம் யூஸ் பண்ணுவோம். நானே இந்த ஃபார்முலால போட்டு காமிப்பேன் பாத்தீங்களா? ஸோ அது அந்த படி பாத்தீங்கன்னா இந்த SIP calculator use பண்ணி நான் ஒரு 12% எனக்கு ரிட்டர்ன் வரும்னு சொல்லி நான் ஒன்று போட்டேன்னா, இந்த ப்ளூ லைன் போது பாத்தீங்களா, இந்த ப்ளூ லைன் தான் அந்த அதோட ப்ராஃபிட். அதாவது நான் 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா இந்த 10-12%னால எனக்கு எவ்வளவு ரிட்டர்ன் இருக்கும், என்னோட வேல்யூ எவ்வளவு இருக்குன்றது தான் அந்த ப்ளூ லைன். நம்மள எப்படி மாதிரி வச்சுங்களேன், எனக்கு எந்த லாஸ், அதாவது எந்த ஒரு நெகட்டிவிட்டியே இல்லாம ஸ்மூத்தா ஜேர்னி இருந்ததுன்னா இந்த ப்ளூ லைன் இப்படிதான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட், என்னோட அவுட்புட் இருக்கும், என்னோட வேல்யூ இருக்கும். பாருங்க, இந்த பர்பிள் லைன் இதையும் பாருங்க, கொஞ்சம் அது இது சேர்ந்தே தான் வந்திருக்கு. பட் கோவிட் லாஸ் வந்தப்பெல்லாம் அந்த லாஸ் கிடையாது.
ரியாலிட்டியில அந்த மாதிரி நடக்காது. ஸோ ஒருத்தன் SIP calculator நம்ம போடும்போது லீனியரா காட்டுவோம், இன்னும் 10 வருஷத்துல 5 வருஷத்துல உனக்கு வந்து 2 வருஷத்துல இவ்வளவு ப்ராஃபிட் இருக்குன்னு சொல்லி நினைப்போம். ஆனா மார்க்கெட் கீழே போச்சுன்னா என்ன ஆகுன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, என்னோட ஆக்சுவல் இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ கம்மியா இருக்கு, பட் ஐடியல் சினாரியோல பாசிட்டிவ்ல இருந்திருக்கும். ஆனா அதையும் பிரேக் பண்ணிட்டு இங்க பாருங்க, இந்த ஐடியல் சினாரியோவும் பிரேக் பண்ணிட்டு மேல போயிடுச்சு. ஸோ மோர் தென் 12% எனக்கு ரிட்டர்ன் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ இது வந்து ஐடியல் சுச்சுவேஷன், இது வந்து என்னோட ஆக்சுவல் வேல்யூ, இது வந்து நிஃப்டி வேல்யூ. இது வந்து 2016ல இருந்து. அதே இது நான் வந்து 2019ல இருந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா அதே இது பாருங்க எப்படி இருக்கு. கிரீன் வந்து இன்வெஸ்டட் வேல்யூ, ப்ளூ வந்து ஐடியல் சுச்சுவேஷன், பர்பிள் வந்து என்னோட ஆக்சுவல் வேல்யூ. அதே இது நான் 2023ல நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா கிரீன் பாருங்க, ப்ளூ பாருங்க, பர்பிள் பாருங்க. ஸோ ஆல்வேஸ் என்னோட ஐடியல் சுச்சுவேஷனை விட எனக்கு ப்ராஃபிட் ஜாஸ்தியாக தான் வந்திருக்கு. ப்ராப்பரான ஃபண்ட் நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா, ஒரு இதை செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பெனிஃபிட் கிடைக்கும், சரிங்களா? ஸோ அதனால SIPன்றது வந்து ஒரு டிசிப்ளின் வே ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட், அது வந்து ஒரு ஹேபிட். அதை நீங்க தயவு செய்து ஸ்டாப் பண்ணாதீங்க. இப்போ காலைல நம்ம எக்ஸசைஸ் பண்றோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் வந்து ஒரு 100 மீட்டர் ஓடுவேன். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி 100 மீட்டர் ஓடுனேன், ஒரு கிலோமீட்டர் ஓடுவேன், 2 கிலோமீட்டர் ஓடுவேன், 3 கிலோமீட்டர் ஓடுவேன், 5 கிலோமீட்டர் மாரத்தான பின்னான்னு ஓடிட்டே இருப்பேன். இது எப்படி எனக்கு இது முடிஞ்சதுன்னா என்னோட ஹேபிட்னால, சின்ன சின்ன ஸ்டெப்பா வச்சு என்னோட ஹேபிட்னால நான் வந்து இவ்வளவு தூரம் ஓட முடிஞ்சதுனால. அந்த ஹேபிட்டை நீங்க ஸ்டாப் பண்ணலாமா? ஒரு நல்ல ஹேபிட், நல்ல உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வரும்னு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஹேபிட்டை வந்து நீங்க விடலாமா? ஸோ அதை ப்ராக்டிகலா யோசிச்சுக்கோங்க. அதுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. வாங்க நான் டீட்டெயிலா இப்போ வந்து கரண்ட் சினாரியோ மார்க்கெட்ல என்ன இருக்கு, ஸோ நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்ன்றது நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட சார்ட். இது ஸோ நிஃப்டில ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட நான் பழைய ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் நான் சொல்லியிருந்தேன் நான் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பத்தி. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் படி ஆக்சுவலாக இது வந்து இவ்வளவு தூரம் விழுக வேண்டியது, அதாவது இங்க இருந்து சரிங்களா, இங்க இது வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன், அது அங்க இருந்து இந்த இடத்துக்கு விழுக வேண்டியது 23,150 வரைக்கும் விழுக வேண்டியது, விழுந்து அது கீழவும் போயிடுச்சு, சரிங்களா, போயிடுச்சு. இப்போ இதுதான் சப்போர்ட், இது மெயின் சப்போர்ட் இதுதான், சரிங்களா. நான் எதிர்பார்த்தது இவ்வளவு தூரம், ஸோ அதை விடையும் கீழே விழுந்துருச்சு. இப்போ இதையும் உடச்சு விழுந்துச்சுன்னா அடுத்த லெவல் நம்ம எலெக்ஷன் லோ கூட கிடையாது, அந்த இடத்துல ஒரு சப்போர்ட், அதுக்கு முன்னாடி ஒரு சப்போர்ட் இருக்கு, அதாவது 21,775, இதுதான் அடுத்த சப்போர்ட். அது வந்து இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4% இருக்கு கீழே. ஸோ விழுந்தா இப்படி விழுகும். ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா டபுள் பார்ட் இந்த இடத்துல அடிச்சுட்டே இருக்கு. ரொம்ப தடவை இந்த சப்போர்ட்டை வந்து இது டெஸ்ட் பண்ணாங்கன்னா அடிச்சு உடச்சிட்டு கீழே விழுந்துரும், நம்மளால சொல்ல முடியாது. ஆனா இதை விட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட் என்ன, இப்ப நம்ம ஸ்மால் கேப் எடுத்து பார்ப்போம். ஸ்மால் கேப் பாருங்க, எலெக்ஷன் லோ டச் பண்ணிடுச்சு ஆல்ரெடி, சரிங்களா. டச் பண்ணி லைட்டா ஒரு புல்லிஷ் கேண்டில் தான் போட்டிருக்கு. ஸோ இன்னமும் வந்து என்னால கன்ஃபார்மா இது வந்து ரிவர்சல் நம்மளால சொல்ல முடியாது. பட் ஆனா இது வந்து ஏன்னா இங்கேயும் புல்லிஷ் பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு, ஆனா திரும்ப விழுந்துருச்சு, கரெக்டுங்களா. ஸோ எல்லா பாட்டம்லயும் பாத்தீங்கன்னா ஒரு புல்லிஷ் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகி மேல போயிருக்கு. அதோட ஸ்பீடு வந்து குறையுது, மேல போற ஸ்பீடு குறையுது. மேல ஸ்பீடு ஜாஸ்தியா போச்சுன்னா பரவாயில்ல, ஆனா ஸ்பீடு குறையுது. பட் ஆனா இந்த இடத்துல நீங்க நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, இது வந்து திரும்ப விழுந்துச்சுன்னா அடுத்த லெவல் இங்க வரைக்கும் விழுகும், சரிங்களா. இல்ல இது மேல போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது இந்த லெவல் அதாவது 17,160க்கு மேல போகணும். ஸோ ஹையர் ஹை ஃபார்மேஷன் நடக்கும். ஹையர் ஹை ஃபார்மேஷன் நடந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் என்ன சொல்றது ஃபீல் பண்ணலாம், ஓகே மார்க்கெட் ட்ரெண்ட் ரிவர்சலுக்கான ஒரு சிக்னல் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி. உடனே அப்படி மேலே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே மேலே போகாது, திரும்ப விழுகும், விழுந்தா மேலே போகும். ஸோ அதுதான் இதோடது. இது வந்து ஒரு சேனல் பேட்டர்ன் உங்களுக்கு நல்லா தெரியுது. இந்த சேனல் பேட்டர்ன்ல டச் ஆயிருக்கு, போயிட்டு இந்த இடத்துலயே அடிச்சு அடிச்சு விழுகுதா, இப்படியே இந்த இடத்துலயே அடிச்சு அடிச்சு இங்க வருதா, இல்ல இந்த இடத்துல மட்டும் மேலே போகுதான்னு நம்மளால சொல்ல முடியாது இப்போதைக்கு. ஆனா இருக்கிறது சப்போர்ட், நல்ல சப்போர்ட். ஸ்மால் கேப்ல கொஞ்சம் மொமெண்டம் காமிச்சு இப்படி மேலே போயிருக்கு. நிஃப்டில அந்த மாதிரி மொமெண்டம் கிடைக்கல. நார்மலி என்ன ஆகும்னா ஸ்மால் கேப்ல தான் ஃபர்ஸ்ட் ட்ரெண்ட் ரிவர்சல் நடக்கும். மேலே போனாலும் சரி கீழே போனாலும் சரி, இதுல தான் ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு ஹிண்ட் கிடைக்கும், மார்க்கெட் வந்து கீழே போக போதா மேலே போக போதான்றது. ஸோ இது கொஞ்சம் மூவ்மெண்ட் காமிச்சிருச்சு, அப்படியே கண்டினியூ ஆகி இது மொமெண்டம் கொடுத்து ஒரு ஹையர் ஹை ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நல்லது. பட் ஆனா இந்த வருஷம் நீங்க வந்து ப்ராக்டிகலா என்னன்னா ஒரு ஹாப்பியா இருக்கணும். என்னன்னா இந்த வருஷமே வந்து ஒரு அக்யூமுலேஷன் ஃபேஸ் மாதிரி தான் ஆக போகுது. அதாவது மார்க்கெட் லோலேயே இருந்து இந்த வருஷம் ஃபுல்லா இருக்கும். அப்ப நீங்க மாசம் மாசம் நீங்க இன்வெஸ்ட் பண்றது, அதாவது கம்மியான பிரைஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கான உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. மேல போயிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க மேல ஜாஸ்தியான பிரைஸ்லேயே வாங்கிட்டே இருப்பீங்க. இது கீழே வந்தாதான் கம்மியான பிரைஸ்ல வாங்குறதுக்கு உங்களுக்கு சான்சஸ் கிடைக்கும். அப்ப இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நல்லா நிறைய கம்மியான இது வாங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். உங்களோட இது நல்லா பொட்டன்ஷியலா க்ரோ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே நம்ம மிட் கேப் நான் காமிச்சிடறேன் பாருங்க. மிட் கேப்பும் அதே மாதிரி தான் எலெக்ஷன் லோ முன்னாடி சப்போர்ட் எடுத்துருச்சு. இது ஒரு சேனல் பேட்டர்ன். ஸோ இது நான் ஆக்சுவலாக நான் என்ன காமிச்சிட்டு இருந்தேன்னா டெலிட் பண்ணி திரும்ப ஸ்மால் கேப்ல சொன்னேன் பாத்தீங்களா. ஸோ என்ன நடக்கணும்னா இது வந்து இப்போ இங்கேருந்து விழுந்துருக்கு பாத்தீங்களா, இங்கேருந்து என்ன ஆகணும்னா ஒரு ஹையர் ஹை ஃபார்ம் பண்ணணும். இதுக்கு மேல அப்படி போகணும். அப்படி மேல போயிட்டு திரும்ப ஒரு 60% ரீட்ரேஸ்மெண்ட் நடக்கும். இது வரைக்கும் கூட ரீட்ரேஸ்மெண்ட் அவ்வளவு தூரம் போயிட்டு திரும்ப இவ்வளவு தூரம் வரலாம். அதான் ஒன், இது வந்து செகண்ட் வேவ். அடுத்து ஒரு தேர்ட் வேவ் நடக்கும், அடுத்து ஒரு ஃபோர்த் வேவ் நடக்கும், அடுத்து ஒரு ஃபிஃப்த் வேவ் நடக்கும். ஸோ இதுதான் பேட்டர்ன் சரிங்களா. எப்படி வேணாலும் இது வந்து எப்படி வேணாலும் போகலாம். இப்படி இது அடிச்சுட்டு இப்படி வரலாம் சரிங்களா. ஸோ இது வந்து இந்த வருஷம் ஃபுல்லா நடக்கலாம். எனக்கு எவ்வளவு நாள் நடக்கும்னு உங்களால சொல்ல முடியாது. எவ்வளவு நாள் இது டேட் பாருங்க, ஜூன் 25 வரைக்கும் இது காட்டுது. இந்த மாதிரி போச்சுன்னா அசியூம் பண்ணிக்கலாம், இவ்வளவு தூரத்துக்கு வரைக்கும் போகும். இப்படிதான் போகும். இதுவும் எப்படி போகும்னா ஈஸியா அப்படி போகாது உங்களுக்கு. இப்ப இந்த இது போகுது இல்லைங்களா, இது என்ன ஆகும்னா இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி போகும். அடுத்து இங்கேயும் பாத்தீங்கன்னா இப்படி வந்துட்டு இப்படி வந்துட்டு இப்படி வரும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் கரெக்ஷன் ஆகும்போது இது டைம் எடுக்கும், இப்படி இப்படி போயிட்டே இருக்கும். ஸோ இப்படி இந்த போகிறது தான் நமக்கு எப்பெல்லாம் கீழே எல்லாம் போகுதோ இந்த இடத்துலயே நம்ம வந்து வாங்கிட்டே இருந்தோம்னா நமக்கு கம்மியான பிரைஸ்ல நம்ம வந்து அக்குமுலேட் பண்ணலாம். இது வந்து நமக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அடுத்து இங்கேருந்து என்ன ஆகும்னா இது ஒரு 5 வேவ் ஃபார்மேஷன் போகும். 1 2 3 4 5 இப்படி போகும். இப்படி கரெக்ஷன் ஆகும். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு அப்படி சல்லு சல்லுன்னு போயிட்டு இருக்காது. இந்த மாதிரி கரெக்ஷன் ஆகும். இதெல்லாம் பிரைஸ் ஆக்ஷன் டெக்னிக்ஸ். இதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்டிங் டாபிக், எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒன்று. ஸோ பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு சொல்லி. எனக்கு கொஞ்சம் இது பாசிட்டிவா தெரியுது, பார்ப்போம். இந்த மூவிங் ஆவரேஜ் எல்லாம் கொஞ்சம் கிராஸ் ஓவர் நடக்கல, அது ஒரு டிஃப்ரெண்ட் டாபிக் எனிவே. பட் இப்போதைக்கு மதில் மேல் பூனை மாதிரி தான் இருக்கு சரிங்களா. ஸோ ஆனா அதுக்காக நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை ஸ்டாப் பண்ணாதீங்க. சிப்ல இருந்தா சிப் பண்ணிட்டே இருங்க, எதையும் லாஸ்ட்ல இருந்து எக்ஸிட் ஆயிடாதீங்க தயவு செஞ்சு. அதுதான் நான் சொல்லிக்க விரும்புவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த நோட்டிஃபிகேஷன் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க. அதாவது ஷேர் சப்ஸ்கிரைப் பண்றவங்க வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்றது இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ நான் போற வீடியோ இந்த ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ், ரிப்பீட்டட் ஆட்கள் வந்து கம்மியா இருக்கு எனக்கு. எல்லாமே நியூ வியூவர்ஸ் தான் வராங்களே தவிர்த்து ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து பார்க்க மாட்டாங்க. ஸோ மேபி அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். தயவு செய்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.